மொழியின் வளர்ச்சிக்கும் அதன் மேன்மைக்குமாய் இணைந்திருக்கின்ற அறிவுசார் சமூகத்துக்கு தமிழ் வணக்கம். காத்திரமான குரலோடு என்னையும் என் போன்ற என் போன்றோரையும் தமிழோடும் உணர்வோடும் இங்கே இந்த புலம்பெயர் தேசங்களிலே வழிகாட்டி நிற்கும் உமாகாந்தி ஆசிரியருக்கு என் தமிழ் வணக்கம். கீர்த்தி சதீஷ் அவர்கள் இந்த அற்புதமான தலைப்பை எடுத்து இன்றைய காலத்தின் தேவையை உணர்ந்து இங்கே நாங்கள் இதை பேச வைப்பதற்காக அவருக்கு எனது பிரத்யேகமான வணக்கங்களும் நன்றிகளும். என் போன்று இங்கே பலர் தங்களுடைய கருத்துக்களை வைத்தார்கள், வைக்கப் போகின்றார்கள். இந்த இடத்திலே பதினைந்து ஆண்டுகளாக ஒரு பாடசாலையை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற முறையிலும் தமிழ்மொழி மரபுரிமை பண்பாடு மரபுரிமை மேம்பாட்டு கூட்டணியின் இயக்குனர் நிலையிலும் முதலில் தமிழ் மொழி கல்வி இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த பகுதிக்குள் நான் போகலாம் என்று நம்புகின்றேன். எதிர்மறையான கருத்துக்களை விடயங்களை சொல்ல வேண்டிய கடப்பாடு எல்லோருக்கும் உண்டு. அப்பொழுதுதான் நாங்கள் எங்களை மேம்படுத்திக் கொள்ளலாம். கல்வி புலம்பெயர் தேசங்களை பொறுத்தவரையில் மூன்று பிரிவாக நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்துக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட கல்விசார் நடவடிக்கைகள், அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் நடந்த கல்விசார் நடவடிக்கைகள், அதன் பிறகு இன்றைய நிலை என்று பார்ப்போமேயானால், கல்வி சம்பந்தப்பட்ட புலம்பெயர் நாடுகளின் தமிழ் அறிவு மாணவர்களின் சேர்க்கை அதிகமாக இருக்கின்றது எண்ணிக்கை அடிப்படையில். அது மறக்க முடியாத உண்மை. இங்கே மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றதால் தமிழ் கல்வி மேம்படுத்தப்பட்ட ஒரு நிலையில் இருக்கின்றது என்பதை ஆராய்ந்துதான் நாங்கள் கூற வேண்டும். இங்கே பிரித்தானியாவை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்ட கணக்கியலின்படி இங்கே நூற்றி முப்பதாயிரம் தமிழ் மக்கள் வாழ்வதாக கூறுகிறார்கள் கிட்டத்தட்ட. இது அன்னளவான கருத்துக்கள் தான். அதாவது வீட்டிலே தமிழ் மொழி பேசுகின்றவர்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. கிட்டத்தட்ட நாலு லட்சம் மக்கள் வாழ்வதாகவும் ஒரு கருத்தியல் ஒன்று இருக்கின்றது. அங்கே பதியும்.